ஓமடா என்னடா
பர்கர், பீஸா, கேஎஃப்சி இதுக்குள்ள உண்ட உடுப்பு புரிம்பா கிடக்கு, எந்த உடுப்பு அங்கால புரிம்பா கிடக்குது. அதெல்லாம் நீ தொடக்கூடாது, விளங்குது.
போகிறேன். ஆனால் என்ன சொல்கிறது, அந்த விருப்பம் இப்போ குறைவு.
இப்போ எங்கே பயணம் போக போறீங்க? ஒரு பெரிய நாட்டுக்கு என்ன? வணக்கம் உறவுகளே, எல்லாரும் அப்படி நல்ல சுகமா இருக்கிறீங்களோ? நான் நல்ல சுகமா இருக்கேன், நீங்கள் நல்ல சுகமா இருக்கிறீங்கன்னு நான் நம்புறேன். இன்றைக்கு இந்த காணொலி நாங்கள் என்ன பார்க்க போறோம்னு சொன்னால், யாரும் எதிர்பாராத ஒரு வித்தியாசமான ஒரு காணொலியாக தான் இருக்க போகுது. இல்லை பின்னால் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் பாருங்க. 1 2 3 4 5 6 7 8 9.
9.
இதில் எது can luggage, இது நார்மல் லக்கேஜ்?
இது முன்னும் கேரள.
ஆ
இதுக்குள்ள ஒரு 2.75 கிலோ வைக்க பேக்கிൻ്റെ பேரமும் அந்த 2.75 கிலோவும் சரியாக 7 கிலோ நிற்குது.
ஆ சரி, நான் ஒன்று கேட்குறேன், இதெல்லாம் நீங்கள் கொண்டு அதுக்கேற்ற மாதிரி தான் டிக்கெட் போட்டு நீங்கள் இவ்வளோ சாமான் கொண்டு போகிறதுக்கு ஏற்ற மாதிரி.
ஆ ஓ ஆ
ஆ பார்த்தனேடா அவி.
டிக்கெட்டு போட்டு நாங்கள் கொண்டு போகிறத கொண்டு போவோம், இல்லாட்டி நீ கொண்டு வா.
ஆ இல்லாட்டி என்னடா இதுல இருந்து என்ன தெரியாது ஒன்று நீங்கள் ஃபோன் அடிச்சு சொல்லுவீங்களோ?
ஆ இது
எனக்கு ஒன்றும் தெரியாது.
அது சொல்லுவாங்க
பழம் ஓகே, எலி கொண்டு போகிறதான் பிரச்சனை.
ம் ஆ எங்கே போகிறோன்னு இது வரைக்கும் நான் சொல்லல. அடுத்த காணொலியில், கடைசி காணொலிலாம் சொல்லுவேன். கடைசி காணொலி என்றா இதுக்கு பிறகு வர்ற காணொலி ஒன்றுலாம் சொல்லுவேன். இதில் ஒரு பெரிய ஒரு பயணம் ஒன்று போக போகிறோம். என்ன பெரிய ஒரு பயணம், யாரும் எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க.
ஆ ஆ
ஆனால் ஊருக்கு தெரியும், ஊருக்குள்ள எல்லாருக்கும் தெரியும்.
ஆ ஆ
ஆ நாங்கள் டிக்கெட் போடும்போது ஊருக்குள்ள இந்த டிக்கெட் இதெல்லாம் டிக்கெட் எடுத்து சொல்லிட்டு இருந்தோம்.
அதாவது எங்களை தெரியாமல் ஊருக்கு தெரிஞ்சுட்டு
டிக்கெட் நாங்கள் டிக்கெட் போட முதல் ஊரே ஒரு டேட்டுகள் ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு
ஆனால் கூடுதலாக ஃபிக்ஸ் பண்ண சொன்ன ரேட் சரிதான், என்ன இது டேட் சரிதானே
இல்லை,
கிட்ட முட்டா சரி.
சொன்ன நாங்கள் போட்ட டேட் ஒரு தரம் சொல்ல இல்லை,
சொன்ன டேட் எல்லாம் போல
சொல்லுது.
ஒரு தரம் சொல்ல.
15ஆம் தேதி 20ஆம் தேதி அப்படி இப்படி சொன்னவன்,
6ஆம் தேதி சொன்னவ, 3ஆம் தேதி சொன்னவ, 6 3 6
6ஆம் தேதி 15
15 நேரம் சொன்னவன்.
6 தான் கூட சொன்னவ, 15 கொப்பா சொல்லி கொண்டு தெரிஞ்சார்.
15 4 ஒன்று. இப்போ 6ஆம் தேதி 4ஆம் தேதி இந்த பாட்டு.
அது என்ன பிரச்சனைடா, அந்த சாமான் பிரச்சனை உண்டு. அந்த சாமான் வந்து சொன்னனே, இந்த இதுக்குள்ள 7 கிலோ வந்தால் 2.75 கிலோ உடுப்பு வைக்க 7 கிலோ வந்துட்டு.
இதில் சாமான் கொண்டு போயில ஒரு டைம்
அப்போ என்னண்டு சாமான் சூக்கேஸ், இதெல்லாம் சூக்கேஸுமே கிட்டத்தட்ட இவ்வளவு கிலோ நிற்கும். என்ன அந்த வெறும் ஒன்றும் இல்லாமல் உள்ளுக்க சாமான் இல்லாமல் வெறும் சூக்கேஸே நியாயமான கிலோ நிற்கும்.
23 கிலோ நிற்கும் பழம்.
ஆனால் அந்த சாமான்ன்றது குறைவு. இதை பாருங்கோ, இப்போ சாமான் இதுக்குள்ள வச்ச சாமான் குறைவு, ஆனால் இந்த சூக்கேஸு வேறு.
இங்கே எதுக்கு கட்சி கையன் உண்டு, இதில் இருந்து ஒரு ஆணி உண்டு வருது.
அப்போ
அதை தரஞ்சு விட்டேன் நான் அன்றைக்கு ஒரு நாள்.
அது நீ இஞ்சி
அது ஆணி தரையக்கூடாது, ஆணியை பேருந்து பிடிச்சிட்டு விடுவாங்க. இதில் வேறங்க, இதில் சூக்கேஸ் எல்லாம் கட்டி கிடக்குது.
அம்மாடா ஆட்டுதான்
என்னத்தை கட்டி கிடக்குன்னு இது வரைக்கும் எனக்கு தெரியாது.
என்ன ஒன்று முன்னே தெரியாது.
அவங்க சந்தகத்தின் பேரில் ஏன் கட்டியிருக்கிறீங்கன்னு கேட்டு அவட்டெல்லாம் பார்த்து உங்களோட டிக்கெட் அதாவது லேட் பண்ணி கடைசியில் திருப்பி டிக்கெட் போட வேண்டிய நிலைமையும் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது.
இந்த கட்டம் இந்த கட்டம்
ஏ நாங்கள் கட்டினாங்க வந்து பாருங்க, ஒன்றும் விழா இல்லை, விடத்தானே வேணும் திருப்பி.
இது வந்து தற்சமயம் சிப்பு கலண்டு ஏதாவது தண்டாலும் தான் அந்த
ஆ
காலி
தற்பாதுகாப்புக்காக பொது கேன்ல
இது கேன் லக்கேஜோ? ஆ
எல்லாம் 7 கிலோ தான் நிற்கிது.
கேன் லக்கேஜை பார்த்த நீ, can luggage நிலைமையை பார்த்த நீ.
ம்
8 கிலோ
இது களிகும்.
இதப்ப
இது இங்க இந்த வேக்கு களி வந்து முதல் பயணம் மொழி கிடைக்க போன வேக் இது களி.
இங்கே இதுக்கு இருக்கிற போகிறோங்க போகிறோங்க.
இந்த இதை இங்க இந்த இழுக்கிறது உடைஞ்சாச்சு. இது பவி இந்தியாவுக்கு போட்டு வந்த வேக்கு.
ஓ நான்
இதுதான் வாங்கினாங்க.
ஒன்று சொல்ல வந்தேன், நான் என்ன சொல்ல விட இல்லை. இதுக்கு இருக்கிற சாமான்லாம் ரிவ்யூ பண்ணுவோன்னு இருந்தேன் நான், என்னென்ன கொண்டு போய் நம்மனு சொல்லி. ஆனால் கத்தி கத்தி அதை வச்சு இதை வச்சு அடுக்கி வைக்கிறதுக்கு,
கத்தி கத்தி ப்ரெஷர் தான் கூடினது மிச்சம், வேறு ஒன்றும் இல்லை.
அதை இங்கே வைக்கிறது எங்கே வைக்கிறது.
இந்த சாமான் நடக்கிறதுக்கிட உயிரே போய் உயிரே வந்துடும்.
அப்போ நான் என்ன சரி வேறு அது எடுக்கிறது. இது வேற ஒரு ஆள் காணொலியில் போடும். ரெண்டு நீங்களே கண்டுபிடிச்சு கொள்ளுங்க. அபி போடலாம், அபி போடலாம், வேற ரெண்டாலும் ஒரு ஆள் போடலாம்.
வேற யார்
ஆனால் நான் போட இல்லாது. ஏன்டால் அதுக்கு அடிக்க முடிச்சு கட்டியும் விட்டணும். சரி கட்டாம விட்டுருந்தாலும் அதை பிச்சு போட்டு பார்த்து என்னென்ன இருக்குன்னு
பிச்சு தான் பாப்பா, திறந்து பார்க்க மாட்டேன்.
இப்போ எங்கே பயணம் போக போறீங்க? ஒரு பெரிய நாட்டுக்கு என்ன
பெரிய நாட்டுக்கு என்ன போகிறோம்?
அதாவது
இல்லை, நீங்கள் இவ்வளோ பெரிய கனவு கண்டு இல்லை பெரிய இது இல்லை.
போகணும் போகணுமென்ற ஆசை இருந்தது.
நான் அங்கே போனோமா அப்போ நான் 6ஆம் ஆண்டு படிக்க கேட்கலாம். இப்போ ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷத்துக்கு மேலே 15-20 வருஷத்துக்கு மேலே ஆசை. நீங்களும் வீடியோக்களை சொல்லியிருக்கிறீங்க போகணும் போகணுமாண்டு.
ஆசை ஆனால் அது ஆசைன்னு தெரியா இப்போ கொஞ்சம் ஒரு அரைவாசி இதாக கிடக்குது.
ம்
ஏனென்றால் ஆக்கள் போகக்கூட நான் சரியான ஆசையாக கிடந்த அவையும் போவினம் நானும் போவோம். சிலவையா போட்டுக்க வேணும்னு நினைப்பேன். இந்த உள்ளுக்கு போயினம் வெள்ளக்காரர் எல்லாம் அவை போவோம், அப்போல நானும் போவோமோ
போத்தேன் வெள்ளக்காரோட தானே போக போகிறீங்க இன்றைக்கு? ஆ
இப்போ போக போகிறேன். ஆனால் என்ன சொல்கிறது, அந்த விருப்பம் இப்போ குறைவு. அப்போ இருந்த விருப்பம் கொஞ்சம் குறைஞ்சிட்டு.
குறைஞ்சிட்டு
ஒரே வேலை வேலைகள்
சரி இவர் எல்லாம் டை எல்லாம் அடிச்சு டை அடிச்சு வச்சுக்கிறீங்களா?
அது டை மாடலை பார்க்க மாட்டேன், அந்த கரைக்கு மட்டும் அடிக்கல. இப்படி நான் சொன்னேன் அதான் மாடல் என்றால்
ம்
அடிக்கல, டை
அப்படியே அடிச்சு வச்சுக்கு.
அடிக்கல அடிக்க
அடிக்கல,
அபி மஞ்சாறு சப்பாத்து வாங்கி வச்சுக்கிறான்.
3 சப்பாத்து
5 6 3 சப்பாத்து
சப்பாத்து செருப்பு ஷோர்ட்ஸ் அது இதுன்னு சொல்லி கணக்கை வாங்கி வச்சுக்கிறான்.
கணக்கே இல்லை. இந்த இவ்வளோ சூக்கேஸுக்கு 2.5 சூக்கேஸ் சீலை உடுப்பு அப்படிதான் சொல்கிறா.
3 எல்லாம் ஒன்றும் இல்லை,
3 சூக்கேஸ் ஃபுல்லாக அந்த சாப்பிட்ற சாமான் சட்டி பானது.
ஒன்றும் இல்லை.
எல்லாம் எடுத்து விட்டு
அரைவாசி சூக்கேஸ் எந்த உடுப்பு அப்பாண்ட ஒன்றுமே இல்லை.
ம்
இங்கே 15 கிலோவுக்கு மேலே எடுத்துட்டோம் சாமான். கூடுதலாக ஒரு சூக்கேஸில்
இப்போ என்ன பிரச்சனைன்னு சொன்ன அப்புறம் நான் ஒன்று சொல்லி போகிறேன். என்ன பிரச்சனை? எடுத்த சாமான் எல்லாம் இந்த கிழங்கு பொறியும் அது கிழங்கு அதை என்னத்துக்கு எடுத்துறீங்க? அதை கொண்டு போயிருக்கலாம் நீங்கள்.
அது கொண்டு போனா இங்கே இந்த சூக்கேஸை நிற்கிது 6-7 கிலோ.
அது
என்ன இதுக்கு சாமானை வைக்கிற?
இது என்ன 30 கிலோ இது? இல்லை 22?
ஆனால் பேரம் இல்லாத சூக்கேஸ்
23 கிலோ, 22 கிலோ,
இது 22 கிலோவோ?
23
23 குறைவு.
23 எல்லாம் 23 தான்.
அது 23 தான் எல்லாம்.
இது நல்ல சூக்கேஸ் மாதிரி கிடக்குது.
அது நல்லா சிப்பு அழகாக இருந்து போச்சு.
கலிக்கல் கலித்தம் கொண்டு வந்து விட்டது. அதுவும் களி தான் அங்கே கயானா சயானா அந்த சூக்கேஸு.
எல்லாம் பழதா போய்
ம் சரி.
இது நல்ல சூக்கேஸ்.
கிடந்ததை தான்.
இது இப்போ புதுசாக கொண்டு வாங்கினது.
இதான்
புதுசாக எல்லாம் புதுசு.
புதுசாக வேண்டது உடனே எல்லாம் நூல் எல்லாம் வந்து விட்டு இது காரணமாக ரெண்டா வாதான் சாமான் அடே ரெண்டா அடைஞ்சு விட்டுட்டா உள்ளால பிஞ்சு வச்சு.
இல்லை என்ன நடக்க போண்டா ஒரு கண்டு இருக்கு. அதாவது அவங்க சொன்ன கிலோவையும் கூட கூட கொண்டு போய் நம்ம என்ன தெரிஞ்சு can luggage ஒரு பக்கம், மற்றது இஞ்சால் அந்த இதை இந்த பேக்கை அதை can luggage மாதிரி கொண்டு போய் நான் பெரிய சாமான் எல்லாம் வச்சு.
ஆனா சாமான் சாமான் பெரிய அளவுல இல்லை சாமான் இதுக்கு
இதுக்கு இல்லையோ? இல்லை,
ஆமாம், இல்லை சாமான்.
நிறைவுக்குது இல்லை.
எல்லாரும் பாப்பினம் தானே,
கொஞ்சம் சாமான் வைக்க நிற வந்து விடும்.
எல்லாரும் பாப்பினம் தானே இதுக்கு இவ்வளோ இருக்குண்டு.
இப்போ மொத்தமாக இவ்வளோ கிலோ கொண்டு வரலாம்.
ஆ
43 ஒரு ஆள், 43 43
ஆ ஆ
23 23 22 22
92
இப்போ அவி இருக்கிறான் தானே, ஏதோ
44
46
கேட்டு காய்ச்சிட்டு இல்லாத தூக்கி தூக்கி இறக்கி
44 மேலும்
46
வச்சிருக்காங்க.
ஆனா அவி வந்து
50 கிலோ
92.
ரகசியம் ரகசியமா இருந்துட்டு நல்ல உடுப்பு வாங்கியாச்சு.
50 கிலோ.
நேற்று நானும் 3 காய்ச்சட்டு வாங்கிட்டேன்.
என்ன நான் அவளாண்டு உடுப்பு வேண்டியில
அதான் நான் தூக்கி போட தெரியும். அவிண்ட ஒன்று தூக்கி போட தெரியும் லைஸா. நான் கேட்கல,
ஆ ஏது
எப்ப என்ன
தூக்கிட்டேன், சொல்ல சொல்ல மாட்டேன்,
ஏது
கொஞ்சம் லோங்கியும் தூக்கிட்டாங்க, லோங்கி எல்லாம் தூக்கி
தூக்கிட்டேன்.
காய்ச்சட்டியோ?
வச்சாச்சு.
ஓ
டே காய்ச்சிட்ட உண்மையா இல்லை என்னட்ட
நேற்று நேற்று வாங்கினா காய்ச்சட்டை போல. ஏது அது பெருசா?
இல்லை இல்லை,
அதில் மற்றதில் உண்டு பச்சை லைட் கலர் பச்சை
பெருசாக காத்தட்டை லோங்கி சரம் கிரம் எல்லாம் தூக்கி வெளியில் வச்சாச்சு.
ஓம் போல ஓ வெள்ளையோ வெள்ளையோ
லைட் கலர்
பொருள்
வச்சு
எடுத்தா அடுத்தா அடுத்தா
அது நல்ல
ஏன் எடுத்தேன்,
எடுத்தா நான் வேணும் எடுத்தா
அது இங்கே ஊத்ததாங்க.
எடுத்தாச்சு.
இல்லை நான் உள்ளுக்க வச்சு பேக் பண்ணி போட்டு தானே வச்சேன் நான்.
நானும் தான் என்னடா வேற போகிறேன் உங்களோட பேருந்து நடத்துறத, நானும் தானே உங்களோட வர போகிறேன்.
ஆ
இப்போ
இவன் சும்மா பயப்படுத்துறான், நான் வச்சு பேக் பண்ணான் இருந்து.
வாட்டா கொண்டு வாண்டே,
ஆ
அவன் சும்மா சொல்கிறான்.
வாட்டா கொண்டு வா, திருப்பி கொண்டு வா வாட்டாவை.
ஏன் பாட்டை கொண்டு வர்றீங்க?
கால் நடக்க மாட்டேன், முள்ளு வாங்கி குத்தும்.
என்ன பூக்கள் மாதிரி கிட என்ன
கொண்டு வந்தால் தான் நான்.
ம்
ஏதோ பூ கிடக்குமா போல கிட கலர் கலர்ல. இது என்ன கலர்?
இது கண்டுபிடிக்கிறதுக்கு
என்ன கலர்?
அதாவது ஒன்று கட்டினா பிரச்சனை இல்லை, இன்னும் உண்டு இஞ்சால வேற கலர் எல்லாத்துக்கும் வந்து அதே மாதிரி.
இதுக்குள்ள உண்ட உடுப்பு புரிம்பா கிடக்கு, எந்த உடுப்பு அங்கால புரிம்பா கிடக்குது. அதெல்லாம் நீ தொடக்கூடாது, விளங்குது, தொடக்கூடாது.
ஆனா எந்த உடுப்புல நீ தொட்டியோ இன்றைக்கு செஞ்சு விட்டா வேலை அப்படியே கோழி இறைச்சி காய்ச்சாக்கு எந்த டிஷர்ட் எடுத்து போட்டாத நான் கொண்டும் போகல.
ஆ
இப்போ
அந்த கோழிறைச்சி வீடியோ எப்போ வரும்னு சொல்லு அப்போ.
இது பிறகு
இல்லை, இதெல்லாம் போட்டு இதுக்கு அடுத்த வீடியோ போட்டு அதுக்கு அப்புறம் தான் கோழிறைச்சி வீடியோ வரும். ஆ கொஞ்சம் கழிச்சு தான் பார்ப்பினோம்.
பாருங்க சூக்கேஸ் இல்லாமல் அப்படி கிடக்க பவியும் பெற போறான்.
ம் நான் எதுக்குள்ள வச்சுனான்டா, இதில் ஒன்று ஒரு கருப்பு வேக்குக்குள்ள வச்சுனா, அங்கே எந்த வேக்குன்னு தெரியல. இல்லை எந்த வேக்குன்னு தெரியல, அது ஒரு கருப்பு வேக்கி வச்சு நான் நினைக்கிறேன்.
அப்போ உள்ளுக்க விடாக்காக்க முடிச்சுடா.
இல்லை இல்லை, இதுக்குலாம் இருக்குது.
எதுக்கெல்லாம் சேர்ந்துல அதோட சாமான் இல்லை இப்போ.
ம்
அது கீழே போட்டு உள்ளுக்கு அந்த இது பூட்டே இல்லை.
ஆனா உண்மையை சொல்லுங்க, ஆட்ட உடுப்பு கூட
எந்த உடுப்பு இல்லை இதுக்கு இல்லை.
இல்லை. நீங்க ஒரு மனச்சாட்சியும் படி நான் தானே பள்ளிக்கம் போறேன், நான் உடுப்பு கொண்டு போகணும். எந்த உடுப்புக்கோ கொஞ்சம்
அடே பள்ளிக்கம் விட்டு இங்கே விலகிட்டியோ இங்கே ஸ்ரீலங்காவில்?
இல்லை.
ஆ நல்லா விடுவேன்.
இப்போ போறேன் நான் போட்டு தான் வந்தேன். இப்போ
7-8 நாள் நாள் பள்ளிக்கத்துல இருந்து லீவ் சர்டிஃபிகேட் எடுத்துட்டாரா?
ஏன் சொல்லுங்க அப்போ பிரச்சனை எக்ஸாமுக்கோ படிக்கல. அது அதே மாதிரி இப்போ புயலோ வந்தது இல்லை, இந்தியாவில் ஒன்றும் காணையில் மழை மட்டும் வந்த அதுக்கும் கேன்சல் ஆன எக்ஸாம்.
ஆ
அப்போ என்னத்துக்கு 2-3 எக்ஸாம் எழுத இப்போ எப்படியும் கேன்சல் ஆக இப்போ படிப்பு முதலாக தான் இருப்பேன்,
இங்கே படிப்பில் எழுதி எத்தனை வந்தேன்? படிப்பில் எழுதி தானே அது முதல்ல, அது என்னன்னு தெரியாது.
தெரியா முதலாக தான் இருப்பேன்.
அப்போ என்ன நீங்கள் சொல்லுவா முதல்ல அதான் இருப்பேன்ட்டு.
ஒரு மார்க்ஸ் தரையில இது வரைக்கும் 100 மார்க்ஸ் பிடிக்கணும்னு நினைக்கிறேன், 100க்கு மேலே.
ஆ அப்படின்றா சரி தானே.
அப்படி என்ன சரிதானே, அதில் ஒரு 60 என்றாலும் அங்கால ஒரு நம்ம 100 எடுத்தாலும் 40
எப்படி பார்த்தாலும்
சைவர் எடுத்தா தான் உண்டு. நான்
அப்போ உங்களோட பிளான் என்ன? அங்கே போய் என்ன மாதிரி சாப்பாடு? பர்கர், பீஸா, கேஎஃப்சி, மெக்டொனால்ட்ஸ்.
ஏண்டா ஏண்டா ஆப்பிரிக்கா உகாண்டால அதெல்லாம் மிக்க போகுது.
ஆ நீ ஓண்டாகிற, நீ எங்கெல்லாம் போகிற?
உகாண்டால என்ன அதெல்லாம் மிக்க
கானாக்கு.
அவா விட தெங்கே தெங்கே ஆட அப்பா
வேன் வந்துட்டா, வேன் வந்துட்டு. உருட்டு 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 உருட்டு
எடுங்க எடுங்க எடுங்க, உள்ளுக்கா விட சொல்லணும்.
உருட்டுங்க உருட்டுங்க. வேன் வந்துட்டு. என்ன உள்ளுக்கா விட சொல்ல போகிறீங்க? இல்லை பார்த்தீங்கன்னு சொன்னால் வேனும் வந்துட்டுது. வேனில் வந்து சூக்கேஸ் எல்லாம் ஏற்றுவணும். வாங்க நாங்கள் சூக்கேஸ் எல்லாம் ஏற்றுவோம், போவோம். என்ன தெரியுடா பாடி பில்டர் போல ஆடாவி. வாங்க போவோம். Bye bye bye. Body builder body builder body builder.
கிடக்கடா தள்ளடா.
Suitcase
லைட்டெல்லாம் நிப்பாட்டியாச்சா? ஆ
ஓ ஆமாம்.
இப்போ லைட்டுகள் எரியுது ஒன்று ரெண்டு. ஆ என்னடா வேறு தொழுது உனக்கு? ஆடா ஆ
சூட்கேஸ் தூக்கி தூக்கி இவன் தூக்காம கேமரா பிடிக்கிறானுங்க.
நான் தூக்கல ஒன்று உனக்கு, நடிக்காத நாடா.
ஒன்றும் தூக்கிறது நீ உருட்டு கொண்டாங்க.
அந்த பேக்கை கவனம் ஆக்குது. இந்த பேக்
இந்த தண்ணி ஒரு தண்ணி தண்ணி அந்த குடிக்க
வேணும் வந்துட்டு நாங்கள் ஏறி வலிக்கிடுவோம். வாங்கோ. என்ன மாதிரி வெளிச்சம் தெரியும்.
வெளிச்சம் தெரியுது.
என்னது
ஓ மடா, என்னடா
என்ன எங்க வலிக்கிட்டாச்சு?
எங்க ஒழிக்கிட்ட நான் தெரியாது, தெரியலடா.
ஆ தெரியலேன்னு
ஒரு சொல்ற
என்ன ஏதோ அவசரமா இருக்கிறீங்க?
அந்தரமே கிடக்கு,
என்ன அந்த இருக்கு? என்னன்னு சொல்லுங்க. ஒரு விளக்க போட்டு ஒன்றும் விளங்கல கதைக்கிறது.
அந்தரமே கிடக்கு.
ஆ ஏதாவது விளக்கம் சொன்னாலும் தெரியும்.
வெளிநாட்டுக்கு போ.
சந்தோஷம் போறத
அட்டவாசி முழுசா கிடந்தது இப்போ இன்னும் ஒரு கொஞ்சம் குறைஞ்சு விட்டு.
குறைஞ்சி விட்டு இப்போ எங்கே நிற்கிறோம்? ஒன்றும் விளங்கு இல்லை. எங்கே நிற்கிறோம்
எங்க எங்கட விட்ட திருப்பி போறோம்.
சொன்னால் முருகண்டி வந்துட்டு என்ன முருகண்டி இங்கே வேறங்கோ முருகண்டியே. என்ன பிளான்?
பிளான் என்ன பிளான்?
முருகண்டியும் வந்து விட்டு நித்திரையும் வந்து விட்டு போல
ஓ நித்திர கொண்டு வலிக்கணும் முருகாண்டி பிள்ளையாரப்பா வந்துட்டு.
கும்பிட்டு வந்தாச்சு.
ஓ இங்கே புட்டுங்க.
ம் ஒரு ஃப்ளைட் ஒன்று பறந்து போகுது போல. ஆடாவி விளங்கல
ஒன்று போகிறான். வந்து இறங்கினோட ஒன்று போகிறான்.
வந்துட்டோம் நாங்கள் இப்போ நிகம்புக்கு.
நீர் கொழும்பு இங்கிலீஷ்ல எழுதிட்டு
நீர்கொழும்பு நிகம்பு ரெண்டு மூன்று தான்டா. இதில் பாருங்க, நாங்கள் ரூமுக்கு வந்துட்டோம். பாருங்க இவ்வளோ அழகான ரூம் உண்டு. இப்படி பாருங்க, இதுதான் ரூம். தமிழாக்கள் இடம் தான் இது. தமிழாக்கள் தான் நடத்தினோம் இது.
ஆ,
எப்படி இருக்கு ரூம்? ஆ,
ரூம் என்னத்த ஒருக்கா படுத்துட்டு போ, ஒருக்கா படுத்து குளிச்சுட்டு போகிறோம், ஒருக்கா குளிச்சுட்டு போகிறோம்.
நான் வந்து திருப்பி படுக்கையில் வேணும் சில நேரம். திருப்பி நான் வேற இல்லை வேணாம்.
நீ வந்து பகலுக்கு நிற்கும், பகலுக்கு தான்.
எவ்வளோ வரமண்ணு என்ன எவ்வளோ வரமண்டு இப்படி ரூம் தமிழாக்கள் இடம் தான்.
ஆ
பாரிஸ் ஹோட்டல் நிகம்புல பாரிஸ் ஹோட்டல் சர்ச் பண்ணால் சரி.
துவா என்ன பூ மாதிரி வச்சிருக்க.
நல்லா இருக்கு என்ன பார்க்குறதுக்கு. உங்கள் வேறு அலுமாரியில் வச்சு இதுக்குள்ளே அலுமாரியில் எல்லாம் வச்சு
இது என்ன?
என்னன்னு எதிர்ந்து பார்க்க வேண்டியதா. ஏசி தான் இது. என்ன அது வேறு இதார, அது என்ன வேறு நல்ல பாத்ரூமை கொண்டு காட்டுறேன் உங்களுக்கு. முக்கியமான இடம் இங்கே பாருங்க, எல்லாமே நல்லா இருக்குது பாத்ரூம் எல்லாமே. ஆடா நல்ல ஏசியும் இல்லை இது போல்.
கொண்டு போய் அங்கே தண்ணி இது
என்னது?
இந்த துறப்பு
ஆ,
ஏசி ரூமே புக் பண்ணாதான் ஏசி ரூமுக்கு வந்துருக்கு.
ஏசி ரூமுக்கு வந்தது
ஏண்டா பணம் புக் பண்ணாதான்
இதுக்கு ஃபேன் இல்லை, இல்லை
வேன் தருவினம்
ஃபேன் இல்லாட்டி ஏசி போடத்தான் வேணும்.
ஆனால் கன வேனல் வந்து நிற்குது.
இல்லை மூச்சு போகாது.
என்ன கன வேனல் வந்து நிற்குது?
ஆ
இது முக்கியமாக
பல வேன் இங்கே நிற்கிறது இல்லை,
ஆ
jaffna to Colombo van service.
இங்கே நிற்கிறது இல்லை.
விளங்கல.
இது கன வேன் பாரது இங்கே கணக்காக நிற்கிறது.
நாளைக்கு இப்போ இந்த வந்து தங்குறவ அப்படியே வேனோட வந்து தங்கி போட்டு போயினவன் என்ன
இது அடுத்தது தமிழாக்கள் ஹோட்டல். இது
ஆ,
இது தமிழாக வெளிநாட்டுக்காரால் ஒன்று துறந்துருக்குது.
தமிழாக்கள் இதுவும் புதுசு தான்.
அப்போ நாங்கள் வெளிநாடு இல்லை
நீ வெளிநாடுல வெளிநாடு பூரவை வந்து தங்கி போட்டு போகிற
போடுறவையும் தங்க.
அப்போ நீங்கள் வந்து திறந்து விடுங்க
ஆ
உங்களோட கொண்டாதான் அங்கே முன் ரூமில்
நீங்கள்.
ஆ,
இருந்தவர். சரி,
அப்போ போன முறை இங்கே இருக்க எவ்வளோ வாங்கினது
அது இவ்வளோ 4000 போட
என்னன்னு தெரியல எனக்கு.
இங்கே வந்து இருந்தது
4000 ஏசி கூட விடையில என்ன
ஏசி இல்லாதா? ஆ,
ஏசி கூட விடையில 4000 கொடுத்தேன்.
4000 ரூபாய் ஏசி போடாட்டியா?
ஏசி போடாமல் ரெண்டு பேருக்கு
அப்போ இதுக்கு 4000 ஏசி போடாட்டி.
இதுக்கான கதை வேண்டாம்.
இது ஏசி போட்டது கரண்ட்டுக்கு எவ்வளோ ஆகும்னு யோசிச்சு பாருங்க.
என்ன 3 4 மணிக்கு
மற்ற 4 பேர் இல்லை நாங்கள். ஏ நான் இல்லை திருப்பி வருவோம். நல்ல கதையால் கொண்டு கதை.
சரி, எந்த பேக்குக்குள்ளே சாமான் வச்சு விட்டினேன், ஒன்றும் வைக்கப்படாது.
நானும் திருப்பி வருவோம்.
நான் சும்மா ஓடி கொண்டு வருவேன்.
இனி டிப்டாப் பசுமா சப்பாத்து வட்டிச்சு கொண்டு ஜீன்ஸு வட்டிச்சு கொண்டு
திருப்பி கொண்டு விடுவேன்.
மார்க்கேல பள்ளிக்க சப்பாத்தை தவிர எனக்கு ஒரு கலர் சப்பாத்தி இது வரைக்கும் வேண்டதும் இல்லை, போட்டதும் இல்லை.
நீயோ வாழ்க்கையில்
ஓ வாழ்க்கை
நான் தான் பண்ணுறது.
அப்போ மற்ற சப்பாத்தி எடுக்குது. நான் அந்த புதுசாக வாங்கினது இருக்குது.
இல்லை, அது அது வீட்டாடு அது ஃபேடு
நீங்கள் எடுக்கல அந்த சப்பாத்தி.
ஒரு டப்பா கொண்டு வர இல்லாத சாமான் கூடி போச்சு விடு.
போடுறதா
அது சின்ன
அங்கே உள்ள கிடக்கிற சாமானே காணும் தானே. 12 கிலோ கூட இருந்தது.
மிஞ்சின சாமான்.
மிஞ்சின மிக்சர் கூட எல்லாம் பேக் பண்ண கொண்டு போகிறதுக்கு தேவைக்கு கொண்டு போக வேண்டியதெல்லாம் சரி.
மிக்சர் கூட விட வேறு முக்கியமான சாமான்.
இந்த பிளாஸ்டிக் சாமான் கிடக்க வேணும். அந்த மிக்சர் அதில் வந்திருக்கு.
இது அயன் பாக்ஸ் வாங்கினவா மற்ற வாங்கின வாக்க கொண்டு போவேன்.
கிரைண்டர்
கரெக்டாக அதெல்லாம் செல்லுபடியாது எங்கள் கரெக்டுக்கு.
கிரைண்டர், அயன் பாக்ஸு,
இல்லை விடிய
அது அங்கே
தேத்தனி ஹீட்டர்,
சொன்னான்.
கரண்ட்டுக்கு சரி வர அங்கே
தேத்தனி ஹீட்டர்
120ஓ
அங்கே 110,
இங்கே 200 சொச்சம் என்ன?
130.
அங்கே 110, இங்கே 220.
விடியவே அந்தண்டு
கிரைண்டர் வாங்க இல்லை, ஹீட்டரும் வாங்க இல்லை. அது இந்தியா வாங்க,
வாங்கினதான் ஏதோ அந்த
புதுசு.
இந்தியாவில் வாங்கினது.
நான் சொல்கிறேன்டா, விடிய பார்க்கணும், எடுத்து ஒரு கரண்டை பார்த்துட்டு தான் கொண்டு போகணும்.
இப்போ வாங்க
சப்போர்ட் இல்லை அடிப்பே நாங்கள் கொண்டு போய் மணியாயமண்டு அதே அண்டு நான் பார்க்க முதல்ல ஐ பாக்ஸே இதான் முன்னால் வேண்டாம் நான்
இங்கே
சரி, எங்கே போக போகிறீங்க அதை சொல்லுங்க, சொல்லுங்க.
சொல்லேன்.
இந்த வீடியோவில் எங்கே போக போகிறீங்க?
ஆ அயன் நாங்கள் வெளிநாட்டு
எங்கே போக போகிறீங்க? எந்த நாட்டுக்கு சொல்லுங்க, அப்படின்னு தெரிஞ்சிருக்கா?
வேண்ட ராஜ
எங்கே எந்த நாட்டுக்கு போகிறீங்க அதை சொல்லுங்க, பிரச்சனை இல்லை.
கனடா.
நாங்கள் லண்டனுக்கு போகிறோம்.
ஆ,
கனடா இப்போ லண்டன்.
பல்ல போகிறோம்.
லண்டனுக்கோ?
லண்டன் போய் கனடா.
லண்டன் போய் கனடா போக போகிறீங்க.
ம்.
என்னடா இப்படி உடஞ்சி போட்டேன்.
அது எப்படி வச்சாலும் அது தெரிஞ்சிருக்கும் தானே, வேந்தன் உடைக்கிறது.
இல்லை, இனி ஏர்போர்ட்டுக்கு என்ன பிரச்சனை வருது?
ம்.
சரி, இந்த வீடியோக்கு அப்புறம்
ஏன் அதை சொல்கிறேன்.
ஆ
பவிந்த வீடியோ இப்படி முடியும் நினைக்கிறேன். அடுத்த வீடியோக்கு அப்புறம் நினைக்கிறேன்.
ஆ,
அதுக்கு அப்புறம் இந்த சேனலில் போய் பாருங்க, அதுதான் பாரு.
தமிழ்
இதெல்லாம் முடியத்தான் போய் வரும். இதுக்கு பிறகு இன்னும் ஒரு வீடியோ, 2 வீடியோ வரும்டாப்பா. 2.
அதுக்கு பிறகு இந்த
இப்போ கனடாவுக்கு என்ன மாதிரி விசிட்ட விசாவில் போகிறீங்களோ?
விசிட்டு விசா இல்லை, இது ஸ்பான்சர்.
அது வேறு, அதுவும் விசிட்டரும் ஸ்பான்சர் பண்ணுறது தான் போல, என்னன்னு தெரியும்.
அது விசிட் பண்ணுறது காசு கொண்டு.
பேரண்ட்ஸ் அண்ட் கிராண்ட் பேரண்ட்ஸ் போ
விசிட்டுண்டா என்ன?
ஆ,
ஃபேமிலி ஸ்பான்சர்.
சேம் അതിൻ്റെ விளக்கம் இல்லை.
விசிட்டுண்டா என்ன?
நான் உங்களுக்கு பேருந்து என்னென்னு சொன்னால், இந்த என்ன விசான்னு சொல்லி விசிட்ட விசா இல்லைன்னா என்ன விசான்னு சொல்லி நான் உங்களுக்கு எப்படியும் ஒரு இது வந்து இதுக்கு அப்புறம் ஒரு காணொலி வந்து, அதுக்கு பிறகு ஒரு காணொலி வந்து, அதுக்கு அடுத்த காணொலியை என்ன விசா அப்படி வந்தது எல்லாமே நான் உங்களுக்கு சொல்கிறேன். என்னடா அது எல்லா விளக்கமும் அதில் வரும். என்ன
ஆமாம்,
இப்போ சந்தோஷமாக இருக்கிறீங்களா?
சந்தோஷமான்ட்டேன். எல்லாம் முதல் சந்தோஷம்
சந்தோஷம்
ஏனண்டா
இருக்கிற
இனி போன ஒரு சந்தோஷம் தெரியும்.
கொஞ்சம் குறைஞ்சிட்டு.
சந்தோஷம் போன ஒரு தெரியும். இப்போ
அவிக்கு தெரியாத சந்தோஷம் அவிக்கு அங்க.
ஏன்னா சந்தோஷம் தெரியும்.
அவிக்காரியத்தே போகும்.
ஆ
இப்போ ரெண்டு பேரும் 2 நாள் ஏர்போர்ட்டுக்கு என்னென்னு தான் கொண்டு தெரிய போய். நான் இங்கிலீஷ் வர கூட.
இவர் பெரிய ஆள், இவர் பெரிய ஆள்.
உங்களுக்கு இங்கிலீஷ் தெரியுமோ?
அட்டிச்சா
இங்கிலீஷ் தெரியுமோ? இங்கிலீஷ் தெரியுமோ?
நான் சிங்களமும் தெரியும், இங்கிலீஷும் தெரியும், எல்லாம் தெரியும்.
எனக்கு தெரியும். எனக்கு தெரிஞ்சதே எனக்கு ஒரு இங்கிலீஷ். அதை வச்சு ஏதோ செய்யணும்.
சரி,
உனக்கு இந்த
இவர் ப்ரெஷர் குக்கர் மாதிரி நிற்கும் அந்த இவா என்ன இப்படித்தான் நிற்பா விஷயம் மாதிரி.
அவாட்டி சொல்கிறேன். அப்போ அதில் ரெண்டு பேர் வெளியே சொல்ல ஏன் ஒழும்பு போடுவா?
இஞ்ச போடுறோம். உனக்கு ஆனால் அரை குறை இங்கிலீஷ் தான் தெரியும், எனக்கு முழுசா தெரியும்.
இல்லை வெளியில் வெளியில் இருக்கும்.
ஏபிசி 26 எழுத்து முழுங்க சொல்லுங்க.
ஓ, அது தெரியும் தான்.
அப்போ
26 எழுத்து 24 எழுத்தா?
யாரு தெரியும்?
இங்கே பேக்கு கிழிஞ்சு பேக்கு கிழிஞ்சு போச்சு.
ABCD
என்ன இங்கே
EFGH
அது ஏற்கனவே கிழிஞ்சது தான் தச்சு கொண்டு வந்தது.
ஆ சரி சரி சரி. ஆ குடி கூட சொல்லிட்டேன்.
எப்படி
அந்த ரேடியோ அந்த ரேடியோ
ரேடியோ அங்க இங்கிலீஷ் பாட்டை கேட்க போறீங்க கொண்டு வந்து.
சொன்னே.
இந்த ரேடியோ லைட் அடிக்கும் இல்லையா? லைட் அடிச்சு காட்டு.
இது குப்பைக்கெல்லாம் போட வேணும்.
இல்ல அங்க தமிழ் எஃப்எம் 3 எஃப்எம் கிட
இது குப்பை ஓடுறதே இல்லை.
இது இல்லை, இங்கே அந்த வேலை இல்லை.
இஞ்சத்தை அங்கடா அங்க 3 கிடாக்கு.
நான் பெண் ஒரு அடிச்சு கேட்பேன் பாட்டு.
பென் டிரைவ் எடுப்பேன், ப்ளூடூத்தில் கனெக்ட் பண்ணலாம்.
வேலை செய்யான்னு சொன்னேன் இல்லையா?
அங்க 3 எஃப்எம் கிட தமிழ்ல.
வேலை வேலை வேலை.
இந்த ரேடியோ வேலை செய்ய
இதில் ப்ளூடூத் போடலாம், பென் டிரைவ் போடலாம், ஃபோனை கனெக்ட் பண்ணலாம், எல்லாம் செய்யலாம்.
ஓ எல்லாத்தையும்
பாதி
எஃப்எம் பிரச்சனை இல்லை, அங்க 3 எஃப்எம்
சும்மா நான்
இது எந்த இதுன்னு சொல்லுவாங்க.
கிடாக்கு தமிழ்ல.
இந்த இது ரேடியோ சைக்கிளை கட்டி கொண்டு ரிச்சர்ட்.
இந்தியா இந்த இது சைக்கிளோட
இது யூடியூப்லேருந்து என்ன முனராக்களிலிருந்து வந்தவர்.
அப்போ பார் 2 வருஷமாக பழதாகாம கிடக்குது. போய் இன்னும் கொஞ்சம் காசு தான் வேண்டாம். 1200 ரூபாய் 1300 ரூபாய்க்கு
பாப்பு கொஞ்சம் காய் தான் பண்ணிக்கிறேன்.
1200 கொஞ்சம் காசா.
கொஞ்சம் காசு இல்லை அது.
காட்டி
இப்போ இனி அங்கே இப்போ ஒரு 76 77
இந்த பொம்மா இது வேணுமே முட்டுட்டு வர வலிக்கிறேன்,
எடுத்து வச்சேன். வை வை
முட்டுட்டு வர வலிக்கிறேன்.
இது ரோசாக கொடுப்போம்.
ஐ அம்மா என்ன
77 கிலோ வேண்டாலும் அங்கே ஒரு 90 கிலோவாக சரி கணக்காக இருக்கு.
ஆ, நான் அவங்க 50
நீங்கள் தான்
நான் வேற 50 கிலோ.
கிலோ.
அவி இது வெளியில் போடுறது
இது நான் இப்போ போட்டு போகிறோம்.
எது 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 போட்டு கொண்டு போகிறாடா? அடா டே எது பாப்பா.
ஏட்டி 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 அவி பேர ஒன்று.
ஓகே மக்களே, இந்த காணொலியை பார்த்துருப்பீங்க. இந்த காணொலி என்ன மாதிரி ஒரு காணொலி பார்த்தீங்கன்னு சொன்னால், நாங்கள் வீட்டிலிருந்து, அதாவது நிகம்புக்கு வார ஒரு காணொலி தான். அதாவது வீட்டிலிருந்து நீர்கொழும்புக்கு வார காணொலி தான். இந்த காணொலியில் என்னென்னலாம் நடந்தது, அதாவது எதுக்காண்டி வந்து நாங்கள் எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதில் நாங்கள் என்னத்துக்காண்டி வந்து நாங்கள்ன்ற சுருக்கமாக சொல்கிறோம் கிழங்கோ. அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால், எங்களுக்கு கிட்டத்தட்ட பல வருஷத்துக்கு மேல், நான் அந்த பல வருஷத்துக்கு மேல் ஒரு இது ஒன்று அப்ளை பண்ணியிருந்தாங்க. அது இவ்வளோ சரி வராமல் இப்போ சரி வந்தது. அதுக்காண்டி பார்த்தீங்கன்னு சொன்னால், நான் போயில எங்களோட குடும்பத்தில் இருக்கிற மற்ற 3 பேரும் போயினோம். எந்த நாளாண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் கனடா தான் 3 பேரும் போயினோம். அந்த காணொலி தான் இந்த காணொலி நம்மளா சொல்லியிருப்போம். ஏன் நான் போயில்லை, இது எப்படி எங்களுக்கு கிடைச்சது இந்த விசா எல்லாமே உங்களுக்கு எது வேற ஒரு 2-3 காணொலி தவிர்த்து உங்களுக்கு அதுக்கு பிறகு நான் போடுறேன். அதில் உங்களுக்கு எல்லா விளக்கமே விளங்கும், என்னதுக்காண்டி நான் போயில எல்லா காரணமே தெரியும். இதுக்கு பிறகு வர்ற அடுத்த காணொலி பார்த்தீங்கன்னு சொன்னால், இங்கே இருந்து ஏர்போர்ட்டுக்கு போய் அப்படி உங்களுக்கு விளங்கும் நினைக்கிறேன் அந்த காணொலி. அதாவது எல்லாரும் போய் நம்ம அப்படி ஃப்ளைட்டில் ஏறுற காணொலியாக இருக்கும். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சமையல் ஒன்று செய்ததுனால அந்த சமையல் அதுக்கு பிறகு தான் பெறும். அந்த சமையலுக்கு பிறகு தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் சொன்ன இந்த காணொலி போடுவேன்னு நினைக்கிறேன். அதாவது எப்படி இந்த விசா கிடைச்ச காணொலி நான் போடுவேன்னு நினைக்கிறேன்.
ஓகே, இதுக்கப்புறம் என்னத்தை கதைக்கிறது, என்னத்தை கதைக்கிறது, ஒன்றும் கதைக்கிறதுக்கு வேறு இல்லை. சரி, நாங்கள் பாய், சந்திப்போம். என்ன சந்திக்கிறதுக்கு முதல் யாராவது சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. அப்போ தான் நான் கொஞ்சம் வித்தியாசம் வித்தியாசமான காணொலிகள் போடுறதுக்கு முயற்சி செய்வேன் நான் நம்புகிறேன். ஓகே, நீங்கள் மறக்காமல் அந்த சப்ஸ்கிரைபையும் பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. சரி, கனகாலம் சப்ஸ்கிரைப் பண்ண இருக்கிறீங்க கன பேர் அலண்டு அலப்புற வேறு இருக்குது. Okay okay, bye bye bye.